நீங்கள் ஒரு முருகர் பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த முருகனுடைய பார்வை என்றைக்குமே உங்களுக்கு கிட்டும். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தெய்வங்களை உணரும் ஆன்மீக பயணத்தில் வேலூரில் அமைந்துள்ள குமரமுருகன் திருக்கோவில் கரிக்கல் மலை. குமரன் முருகன் கோவில் தமிழ்நாட்டின் வேலூர் மாவட்டத்தில் சோளிங்கர் நகருக்கு அருகிலுள்ள கரிக்கல் மலையில தாங்க இந்த முருகன் கோவில் அமைந்துள்ளது.
செந்தூர் முருகன் கோவிலிலே
மூலவர் குமாரமுருகன் குன்றாய் சரிதா குமரன் என்று அழைக்கப்படுகிறார். முன்னூற்று இருபத்தி ஐந்து படிகள் கொண்ட மலைக்கோவில் தாங்க இது. தேவார பாடல்களில் இத்தலத்தை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதால் இந்த தலம் தேவார வைப்பு தலமாகவும் கருதப்படுகிறது. இந்த கரிக்கல் மலை. இந்த ஆலயத்தினுடைய புராணங்கள் பார்க்கலாம் வாங்க. முருகன் தனது மனைவியரான வள்ளி மற்றும் தேவசேனாவுடன் பேசிக்கொண்டிருந்த பொழுது அவரது மனைவியருக்கு முருகனுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த சம்பவம் முருகனை கோபப்படுத்தியது. எனவே அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி இங்கு வந்ததாக புராணங்கள் கூறுகிறது. தனது வருகையை குறிக்க அவர் மலையின் ஒரு சிகரத்தை சாய்த்தார். எனவேதான் அவர் குன்றாய் சரித குமரா என்று அழைக்கப்பட்டுள்ளார்.
ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன்.
முருகனும் இந்த மலையை தனது வசிப்பிடமாக எடுத்துக்கொள்ள முடிவு செய்தார். எனவேதான் முருகானந்த அடிகளினுடைய கனவில் வந்து ஒரு கோவிலை கட்டும்படி அறிவுறுத்தினார். பக்தர்களும் மற்றும் நண்பர்களினுடைய உதவியுடன் முருகானந்த அடிகள் கோவிலை கட்டி எழுப்பினார். இந்த கோவில் ஒரு சிறிய குன்றின் மீதுதான் அமைந்துள்ளது. இந்த கோவிலிருந்து நம்ம யோக நரசிம்மர் கோவிலை நம்ம பார்க்கலாம். மலை அடிவாரத்தில் சுயம்பு விநாயகர் சன்னதி உள்ளது. மூலவர் குமாரமுருகன் குன்றாய் சரித குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். அப்பர் பாடிய தேவார பாடல்களில் இந்த கோவில் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதால் இது தேவார வைப்பு தலமாக கருதப்படுகிறது. ஐந்தாம் பாடலில் நாற்பத்தி ஏழாம் பதிகத்தில் ஏழாம் திருமுறையில் இந்த கோவிலை பற்றி சொல்லப்பட்டுள்ளது.
சேவல் கூவும் காலை
இந்த கோவிலினுடைய பிரார்த்தனைகள் என்னன்னா, குழந்தை பாக்கியம், வேலை இழப்பு, குடும்ப தகராறு, மன அழுத்தம், தொழில் முன்னேற்றம் போன்றவற்றிலிருந்து விடுபட பக்தர்கள் இங்கு வெகுவாக பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த கோவில் சோளிங்கரிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், சோளிங்கர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் நிலையத்திலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், திருத்தணியிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரிலிருந்து ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை விமான நிலையத்திலிருந்து தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அரக்கோணம் செல்லும் வழியில் சோளிங்கருக்கு கிழக்கே இந்த மலைக்கோவில் அமைந்துள்ளது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தல சிறப்புகள் மற்றும் பெருமைகளாகும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த ஆலயத்தினுடைய கூகுள் மேப் லொகேஷனை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயனடையவும். பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.